திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஆபத் சகாயநாதர் திருக்கோயில், TIRUPALANAM. பாடல் பெற்ற காவேரி வடகரை ஸ்தலங்கள் வரிசையில் ஐம்பதாவது ஸ்தலமாக இருக்கிற இந்த ஸ்தலத்தில் இருக்கிற இறைவருடைய பெயர் ஆபத் சகாயநாதர். அம்மனுடைய பெயர் வந்து பெரிய நாயகி. இந்த ஸ்தலத்துக்கு திருநாவுக்கரசர் பாடியிருக்கிற பதிகங்கள் அஞ்சு, திருஞான SAMBANDAR பாடியிருக்கிற பதிகம் ஒன்று அப்படின்னு மொத்தம் ஆறு பதிகங்கள் இருக்குது. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? திருவையாறுலேருந்து கும்பகோணம் போகிற பேருந்து வழியில் திருவையாற்றிலிருந்து கிழக்கே நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த ஆலயம். சாலையோரத்தில் கோயில் இருக்குது. திருவையாற்றிலிருந்து நகர பேருந்து வசதிகள் நிறைய இருக்குது. இந்த கோயில் காலையில் ஒம்பது மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் தான் திறந்திருக்குங்கிறது ஒரு விசேஷமான தகவல். கோயில் அமைப்பு பார்த்தோம்னா ஒரு ராஜகோபுரத்தோடு அடுத்து உள்ள ஒரு உள் கோபுரத்தோடையும் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். கொடிமரம் இங்கே இல்லை. பலிபீடம், நந்தி சிலைகள் இருக்கு. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர் சன்னதிகள் இருக்கு. முன்மண்டபத்தில் வலப்பகுதி வாகன மண்டபமாக இருக்கு. விநாயகரை தொழுது வாயில கடந்து உள்ளே போனோம்னா இடதுபுற பிரகாரத்தில் சப்தமாதர்கள், விநாயகர், வேணுகோபாலர் சன்னதிகள், பல்வகை பெயர்களில் அமைந்த சிவலிங்கங்களும் நடராஜ சபையும் பைரவர் நவகிரகங்களும் இருக்காங்க. உள்மண்டபத்துக்கு உள்ள நுழைஞ்சதுமே நேர மூலவர் ஆபத் சகாயேஸ்வரர் இங்கு சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பங்குனி புரட்டாசி மாதம் பௌர்ணமிகளுக்கு அதற்கு முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு நாட்கள்லையும் நிலா வெளிச்சம் சுவாமியின் மேலே படுறது இந்த ஸ்தலத்துக்குள்ள ஒரு விசேஷமான விஷயம். கருவறை தென்புற கோஷ்டத்தில் நடுவில் ஜடாமுடி, நெற்றி கண்ணுடன் சிவனும், இடது பக்கம் தட்சிணாமூர்த்தியும் வலதுபுறம் கஜசம்ஹார மூர்த்தியும் இருக்காங்க. வெளிப்பிரகாரத்தில் அம்பாள் பெரிய நாயகி சன்னதி இருக்குது. பலாமரம், தலமரமான வாழை இருக்குது. ஆலயமும் முழுவதும் அழகிய சிற்பங்களும் விளங்குது. TIRUPALANAM ஆலயத்து ஒரு கலை பெட்டகம் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். குபேரன், திருமால், திருமகள், சந்திரன், தர்ம சர்மா அப்படிங்கிற அந்தணன் முதலியோர் பூஜித்து பேறு பெற்ற தலமான TIRUPALANAM திருவையாற்றை சார்ந்த சப்தஸ்தான தலங்களில் ரெண்டாவது தலமாக விளங்கப்படுது. நவகிரக தலங்களில் சந்திரனுக்கு உரியதான இருக்கிற திங்களூர்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த ஸ்தலம். இது அப்பூதி அடிகளுடைய அவதார ஸ்தலம். அப்பர் பெருமான் தனது பதிகங்களில் அப்பூதி அடிகளை தொண்டையும் குறிப்பிட்டு பாடியிருக்காரு. ஆலயத்து ராஜகோபுரத்து சுதை சிற்பமாக திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் காட்சி அளிக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். விடம் தீர்த்த பதிகம் அப்படிங்கிற போற்றப்படுற ஒன்று குலாம் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற பதிகம் நிகழ்ச்சிக்கு இடமான தலம் வந்து இந்த TIRUPALANAM. இந்த ஸ்தலத்து மேலே பாடியிருக்கிற பதிகத்து ஆரம்ப பாடலில் திருஞான SAMBANDAR சொல்கிறாரு, வேதமோதி வெண்ணூல்பூண்டு வெள்ளை எருக்கு தேறி பூதன்சுல பொலியவருவார் புலியினூரி தோளா நாதாஎனவும் நக்காஎனவும் நம்பா எனநின்று பாதந்தொழுவார் பாவந்தீர்ப்பார் பழன நகராரே அப்படின்னு சொல்கிறார். நம்மளும் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு வாட்டி அப்பூதி அடிகால் அடிகளார் திருத்தொண்டு செஞ்ச இந்த அவருடைய திருவதார ஸ்தலத்துக்கு TIRUPALANAM வந்து ஆபத் சகாயேஸ்வரர் இறைவன் கோயிலுக்கு வந்து அப்பனையும் அம்மனையும் வணங்கி எல்லா அருளும் இறைவன் இறைவி எல்லாருக்கும் வணங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டோர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.